ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த Competition World channel உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு Group 2 and 2A எக்ஸாமுக்கான சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து உயிரியல் டாப்பிக்கில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும், ஸோ அந்த டாபிக் அதில் உள்ளே இருக்கிற டாபிக் படி எந்தெந்த லெசன்ஸ் 6th 12th வரைக்கும் இருக்கிற அந்த சமச்சீர் புக்கில் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும், நியூ அண்ட் ஓல்டு புக்கில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இதுக்கான பிடிஎஃப் நீங்கள் வேணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா live.pupilgrid.com, so இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனாக்கா, ஸோ இதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாக்கா இதுக்கான பிடிஎஃப் ப்ளஸ் வந்து லைவ் டெஸ்ட்டும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான பிடிஎஃப், அதாவது நோட்ஸ் பிடிஎஃப் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி சிலபஸ் பிடிஎஃப், ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸோட பிடிஎஃப் இது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் போய்ட்டு சைன் அப் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா ஸோ இதில் உங்களால் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியும். அதுமாதிரி லைவ் டெஸ்ட்டும் எழுத முடியும். அது மட்டும் இல்லாமல் லைவ் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ, அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் டெஸ்ட், இது எல்லாத்தையுமே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் மெட்டீரியலுக்குள்ளே போனீங்கன்னாக்கா ஸோ இதுக்கான லெசன்ஸில் வந்து இந்த சிலபஸை வந்து நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதில் போய்ட்டு ஜஸ்ட் உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து மட்டும் நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம இதில் போய்ட்டு எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிர் உலகின் வகைப்பாடு. ஸோ இந்த லெசன்ஸில் எந்தெந்த டாபிக் படிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு 6th பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கில் வந்து தாவர உலகம், விலங்குலகம், அன்றாட வாழ்வில் தாவரங்கள். ஸோ இந்த 3 லெசன் படிக்கணும். அடுத்து 7th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள், அடுத்தது வந்து வகைப்பாட்டியலின் அடிப்படைகள், அடுத்தது அன்றாட வாழ்வில் விலங்குகள். ஸோ இந்த லெசன் படிக்கணும். அடுத்தது 8th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தாவர உலகம், அடுத்தது 9th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா விலங்குலகம், அடுத்து 9th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா விலங்குலகம், தாவர உலகம், தாவர செயலியல். அடுத்தது 10th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். அடுத்தது 11th new book தாவரவியலில் பார்த்தீங்கன்னாக்கா உயிரி உலகம், தாவர உலகம். அடுத்தது வந்து 11th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது 11th new book விலங்கியலில் பார்த்தீங்கன்னாக்கா உயிருலகம், விலங்குலகம். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து படிச்சுக்கணும். ஸோ இந்த டாபிக் வந்து இது அப்படியே ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பரிணாமம் மற்றும் மரபியல். ஸோ இந்த டாபிக் வந்து 10th new புக்கில் வந்து மரபியல், அடுத்தது உயிரின் தோற்றமும் பரிணாமமும். ஸோ இந்த ரெண்டு லெசன் படிச்சுக்கணும். அடுத்து மட்டும் இல்லாமல் 12th new புக்கில் வந்து மூலக்கூறு மரபியல், பரிணாமம். ஸோ இந்த லெசன்ஸ் வந்து நான் படிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உடல் இயங்கியல். ஸோ உடல் இயங்கியலில் வந்து 6th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா செல் உறுப்பு மண்டலங்கள், அடுத்து 6th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா செல்லின் அமைப்பு, அடுத்தது 7th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்று உருக்கள், அடுத்து செல் உயிரியல். அடுத்தது 7th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மனித உடல் அமைப்பு மற்றும் இயக்கம், அடுத்தது தாவரங்கள் மற்றும் விலங்குகள் சுவாசித்தல். அடுத்தது 8th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உயிரினங்களின் ஒருங்கமைவு, அடுத்தது விலங்குகளின் இயக்கம். அடுத்தது 8th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உடல் இயக்கங்கள், அடுத்தது 9th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள், அடுத்தது 9th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மனித உடலும் உறுப்பு மண்டலங்களும், அடுத்தது 10th new புக்கில் வந்து உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், அடுத்து 10th old புக்கில் மனித உடல் உறுப்பு மண்டலங்களின் அமைப்புகளும் அமைப்பும் செயல்பாடுகளும், அடுத்து 11th விலங்கியல், அதாவது நியூ புக்கில் வந்து விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள், அடுத்து 11th விலங்கியல் ஓல்டு புக்கில் மனித உள்ளுறுப்பு அமைப்பியல். ஸோ இந்த லெசன் வந்து இந்த உடலியங்கியல் அப்படின்ற அந்த லெசன் அந்த டாபிக் வந்து கவர் ஆகிடும். அடுத்தது உணவியல், உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 6th new புக்கில் உடல் நலமும் சுகாதாரமும், அடுத்தது 6th old புக்கில் உணவு முறைகள், அடுத்து 7th new புக்கில் வந்து உடல் நலமும் சுகாதாரமும், அடுத்தது 8th new புக்கில் வந்து வளரிளம் பருவம் அடைதல், அடுத்தது 8th old புக்கில் வளரிளம் பருவத்தை அடைதல், அடுத்தது 9வது நியூ புக்கில் வந்து ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், அடுத்தது 9வது ஓல்டு புக்கில் வந்து உணவு ஆதாரங்களை மேம்படுத்துதல், அடுத்து 10th new புக்கில் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், அடுத்தது 12th விலங்கியலில் வந்து நியூ புக்கில் மனித நலன் மற்றும் நோய்கள், அது 12th விலங்கியல் நியூ புக்கில் வந்து நோய் தடை காப்பியல், அடுத்தது 12th விலங்கியல் ஓல்டு புக்கில் வந்து நோய் தடை காப்பியல். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து படிச்சுக்கணும். அடுத்து சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல். ஸோ இந்த லெசன் இந்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா 6th new புக்கில் வந்து நமது சுற்றுச்சூழல், 6th old புக்கில் நமது சுற்றுச்சூழல், ரெண்டு லெசனும் ஓல்டு நியூ புக்கில் படிச்சுக்கணும். அது 7th old புக்கில் வந்து சூழ்நிலை மண்டலம், அடுத்து நீர் ஒரு அரிய வளம், அடுத்தது 8th new புக்கில் வந்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், அடுத்தது 8th old புக்கில் வனங்களையும் வன உயிரிகளையும் பாதுகாத்தல், அடுத்தது 9th new புக்கில் வந்து பொருளாதார உயிரியல், அடுத்தது 9th new புக்கில் வந்து சூழ்நிலை அறிவியல், அடுத்து 9th old புக்கில் வந்து ஓசோன் மாசுபடுதலும் சிதைவடைதலும், அடுத்து 10th new புக்கில் வந்து சுற்றுச்சூழல் மேலாண்மை, அடுத்தது 10th old புக்கில் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. ஸோ இந்த லெசன்ஸ் வந்து நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது 12th வந்து விலங்கியல் புக்கில் நியூ புக்கில் வந்து சூழ்நிலை சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். ஸோ இந்த லெசன்லாம் படிச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த லெசன்ஸ்லாம் படிக்கிறது மூலிமா இந்த உயிரியலை வந்து நம்ம ஃபுல்லாகவே கவர் பண்ண முடியும். ஸோ இந்த லெசனுக்கான அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா live.pupilgrid.com போயிட்டீங்கன்னாக்கா அதில் போய் சைன் அப் பண்ணினாக்கா உங்களுக்கு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ண முடியும். இதில் ஃபஸ்ட்டு வர 250 பேருக்கு இது ஃபுல்லாகவே ஃப்ரீ. ஸோ சீக்கிரமாக போயிட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி.